அன்னைக்கு ஒரு இளைஞரா சிறைக்கு போன நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வெளியே வரும்பொழுது ஒரு பண்படுத்தப்பட்ட ஆற்றல் மிகு ஒரு தலைவரா வெளில வந்தார்.
ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தம்பி உதயநிதி அவர்களை நான் பாராட்டுகிறேன்.
புள்ள என்னடான்னா அப்பனுக்கு பில்டப் பண்றான், அப்ப என்னன்னா புள்ளைக்கு பில்டப் பண்றான். இது மாநாடா இல்ல ரியாலிட்டி ஷோன்னு தெரியல. இந்த ரியாலிட்டி ஷோலாம் வந்துட்டு என் பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்தான் அப்படின்னு அப்பா சொல்றதும், என் அப்பா இல்லைன்னா இந்த ஸ்டேஜுக்கே வரமாட்டான், வந்திருக்க முடியாதுன்னு புள்ள சொல்றதும், அந்த மாதிரிதான் இந்த இது வந்து போயிட்டு இருக்கு. அதுவும் பேசுறதெல்லாம் உண்மையை பேசுறாங்களா இல்ல நல்லது பேசுறாங்களா பாத்தீங்கன்னா இல்ல. ஒரு 10-15 திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்களாம், அதை வந்து மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காங்க. புதுமை பெண் திட்டம், உரிமை பெண் திட்டம், உரிமை மீட்கும் புது விடியல் பயணம், ஒரு பேராகிராஃப் ஒண்ணு படிச்சு வச்சிருக்காங்க. வந்து இதை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு எந்த ஸ்டேஜ்ல போனாலும் இந்த ஒரு ஏன்னா இது மட்டும் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க கொண்டு வந்த திட்டத்துல என்னென்ன என்ன பண்ணணும், அது எதுக்கு யூஸ் ஆகுது எதுவுமே தெரியல. நிறைய பேர் வந்து வேலை கிடைச்சது, வேலை கொடுத்துருக்கோம், அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே உங்களால நடத்த முடியல ஒழுங்கா, உங்களால வந்து எப்படி மத்தவங்களுக்கு வேலை கொடுக்க முடியும்? ஸ்டேஜ்ல யாருன்னா வீராப்பா பேசுறதுக்கு மட்டும்தான் இவங்களால முடியுது. அப்புறம் நம்ம அண்ணன் இன்னொன்னு சொல்லியிருப்பாரு,
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முரட்டு பக்தர்கள், முரட்டு தொண்டர்கள். ஆனா முரட்டு அடிமை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இந்த அடிமைன்ற வார்த்தை யார் யூஸ் பண்றான்னு பார்த்தாதான் வந்து நம்மளால அது வந்து எப்படி அவங்களோட கட்சியில இருக்கவங்களே எப்படி அவர் ஓப்பனா கூப்பிட்டு கேலி பண்ற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா தமிழ்நாட்டுல அடிமைன்றதுக்கு மீனிங் இருக்குன்னா அது வந்து டிஎம்கே காரங்க தான். இப்ப நம்ம ஐயா புதுசா ஒண்ணு சொல்லியிருக்காரு, டிஎம்கே தவிர யாரு வந்தாலும் அது வந்து பிஜேபி.
தற்போதைய சூழல்ல திமுகவை தவிர யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது சர்வ நிச்சயமா டெல்லி பாஜக ஆட்சியாக தான் இருக்கும்னு தெல்ல தெளிவா புரிய வைங்க.
இது எப்படி தெரியுமா இருக்கு, நம்ம மிஸ் ஜே இருந்தப்போ வந்து டிஎம்கே வந்து மைனாரிட்டி டிஎம்கே, மைனாரிட்டி கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து ரீசன் என்னன்னா, இவங்க வந்து டிஎம்கே தனியா வந்து ஆட்சியை பிடிக்க முடியல, எம்எல்ஏ வந்து பத்தல, சோ வந்து இவங்க வந்து கூட்டணியை இழுத்து போட்டு ஆட்சியை பிடிச்சாங்க, அதனால வந்து அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு மீனிங் கொண்டு வந்துட்டாங்க, இவங்க வந்து மைனாரிட்டி மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட ஓட்டு இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரே இதுல வந்து பிஜேபி வந்தா வந்து மைனாரிட்டியோட அந்த இது போயிரும், இந்து தவிர யாரு எல்லாருமே வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்ற ஒரு இதை வந்து மக்களுக்குள்ள புகுத்துறாங்க. இது வந்து மதசார்பற்ற கூட்டணின்னு சொல்றாங்க வார்த்தைக்கு வார்த்தை. ஆனா மதத்தை வச்சுதான் இவங்களும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியுதா? இப்ப இவங்க பிஜேபி என்ன காரணத்துக்குள்ள வர நான் சொல்றாங்க, இவங்க வந்து ஹிந்தியை திணிப்பாங்க, இந்த கிறிஸ்டின் முஸ்லிம்ஸை வந்து நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, சோ வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர வேணாம், அதான் வந்து டிஎம்கேவோட ஒரே ஒரு கொள்கை. சொல்ல போனா ஹிந்தி படிக்கிறது ஒரு நல்ல விஷயம். மத்தபடி அவங்க வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணலான்னு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அங்க நடக்காது. சோ வந்து அதை வந்து பெருசா நம்ம எடுத்துக்க வேணாம். ஆனா இந்த ஹிந்தின்றது வந்து பெருசா இவங்க வந்து பேசுற அளவுக்கு எல்லாம் மோசமான விஷயம் எல்லாம் கிடையாது. நம்ம வந்து தேர்ட் லாங்குவேஜ் படிக்கிறது நல்ல விஷயம் தான். ஹானஸ்டா சொல்லணும்னா டிஎம்கே வர்றதுக்கு பிஜேபி வந்துட்டு போயிடலாம், கொடுக்கலாமே, அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே. நான் வந்து விஜய்க்காக பேசுறேன், சோ விஜய் ஃபேன், இவன் வந்து விஜய் ஃபேன், விஜய்க்காக மட்டும் தான் பேசுவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. விஜய் வரணுன்ற எண்ணம் எல்லாம் கிடையாது எனக்கு. டிஎம்கே வரக்கூடாது அவ்வளவுதான், யார் வந்தாலும் பரவாயில்ல. சோ பிஜேபி வந்தாலும் எனக்கு பெரிய பெரிய டிஃபரன்ஸ்லாம் நம்ம பார்க்க போறது இல்ல. பிஜேபி தனியாவே நிக்கட்டும், தனியா நின்று கூட வரட்டுமே, என்ன என்ன ஆயிர போகுது? இப்ப பிஜேபி வந்து என்ன ஆயிர போகுது? டிஎம்கேக்கு கொள்ளை அடிக்க முடியாது காசுல, அவ்வளவுதான் பெருசா டிஃபரன்ஸ் வரப்போகுது. டிஎம்கே எதிர்த்து கேள்வி கேட்டா அவன் வந்து சங்கின்னு சொல்றது, வீடியோ போட்டா இவன் வந்து அக்மார் சங்கின்றானுங்க. இப்ப என்ன நிறைய பேர் என்ன சொல்லிட்டானுங்க, நான் சங்கின்னு சொல்லிட்டானுங்க. டிஎம்கேக்கு பிஜேபி எவ்வளவு பரவாயில்ல, நான் சங்கின்னு கூட சொல்லிக்கோங்க பரவாயில்லன்னு நான் எத்தனை வாட்டி வேணா சொல்லுவேன். ஒரு குடும்பத்துக்கிட்ட வந்து தமிழ்நாட்டை அடகு வச்சுட்டுலாம் என்னால சும்மா இருக்க முடியாது. ஸோ வந்து நான் வந்து எனக்கு கேள்வி கேட்கணும்னு நான் கேட்பேன். என்னோட கமெண்ட்ல வந்து இந்த திட்டுறது, ஃபேமிலி பத்தி பேசுறது, இதெல்லாம் எப்படி 75 வருஷமா நீங்க எப்படி அரசியல் பண்றீங்கன்னு இதுலயே புரியுது. நான் என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியன் தான் வச்சேன், அதுக்கே நீங்க பதில் சொல்ல முடியாம இப்படி தத்தளிச்சிட்டு இருக்கீங்க. எப்படி 75 வருஷமா என்னதான் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, என்ன அரசியல் பண்ணீங்கன்னு ஒண்ணுமே புரியல. நேத்து அந்த சின்ன பையனெல்லாம் பார்த்து பயந்து ஐயோ இவன் வந்துருவானோ அப்படின்ற பயத்துல எல்லாம் வந்து விசில் அடிக்கிறதப்பா, விசில் அடிக்க கூடாது, சர்வே எடுக்க கூடாது, இப்ப சர்வே எடுக்க போனா அடிப்போம் உதைப்போம் அப்படி ரவுடிஸா வச்சு எல்லாம் பண்றது, இதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க வந்து பயந்துட்டீங்க, ரொம்ப பயந்துட்டீங்க, ரொம்ப இன்செக்யூரா இருக்கீங்க. டிஎம்கேன்றது வந்து முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு தெரியல, ஆனா இப்போ வந்து ரொம்ப இன்செக்யூரா இருக்காங்க. அவங்க வந்து தோல்வி பயம் வந்துருச்சு. ஆட்சியை பிடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், எப்படியாவது ஓட்டுக்கு காசை கொடுத்து பொட்டியை மாத்தி எல்லாம் ஜெயிச்சிருவீங்க, அது எனக்கு தெரியும். ஆனா வந்து இந்த பயம் இருக்கு தெரியுமா? I like it.